வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Chennai கடல்ல மூழ்க போதாமே அப்படின்னு பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்கள, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு ரிப்போர்ட் வெளியிடப்பட்டிருக்கு, எல்லாரையும் பதட்டத்தோட உச்சி கொண்டு போற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட் இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போகலாம். இந்த கண்டென்ட் chennai வாசிகளுக்கு மிகப்பெரிய ஷாக்கை ஏற்படுத்தும், அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா இப்போ ஆரம்பத்தில் பயமுறுத்துறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சில உண்மைகள் கசக தான் செய்யும், ஆனால் அது உண்மை, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஒரு கண்டென்ட் நாங்கள் எடுத்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு காரணமே நீங்கள் விழிப்புணர்வு அடையணுன்ற ஒரே ஒரு விஷயத்தினால மட்டும்தான். மற்றபடி உங்களை பயமுறுத்தி தான் நாங்கள் கண்டென்ட் போடணும்னு அவசியம் இல்லை. அது அந்த டிஸ்க்ளைமரை முதலே கொடுத்துட்றேன். இப்போ கண்டென்ட் உள்ள போகலாம். இந்த பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ட்ரம்ப் கூட அமெரிக்க அதிபராக இருந்தப்ப வெளியே வரேன்னு சொல்லிட்டு பெரிய பஞ்சாயத்தில் ஆச்சு பாருங்க, அதே அக்ரிமெண்ட் தான். பைடன் வரைக்குமே கிட்டத்தட்ட சுமூகமாக போகிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னப்பா chennai பற்றி சொல்லிட்டு உலக அரசியல் பற்றி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உலக அரசியல் சார்ந்து தான் உள்ளூர் அரசியலும் நடந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் வாங்குற ஒவ்வொரு ப்ராடக்ட் முதற்கொண்டு எல்லாம் அவங்க அங்கே முடிவு பண்ணுறது தான். ஸோ இந்த சர்வதேசம் சார்ந்து தான் பாரிஸ் கிளைமேட் சேஞ்ச் அக்ரிமெண்ட் அப்படின்ற ஒன்று உருவாக்கப்பட்டுச்சு. இதோட நோக்கமே என்னன்னா, பருவநிலை மாற்றம் இருக்குல்ல, இந்த காலநிலை மாற்றம், இதோட தாக்கத்தை குறைக்கணும். நாம இப்படியே இதை வளர விட்டுக்கிட்டே போனோம்னாக்கா இந்த பூமின்ற ஒன்று இல்லாமல் போயிடும். ஸோ இந்த சவால்களை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணுறது, இது எல்லாமே சார்ந்து உலக நாடுகளோட தலைவர்கள் எல்லாருமே கையெழுத்திட்டு இருக்க ஒரு அக்ரிமெண்ட் தான் இதுங்க. இதை பேஸ் பண்ணி காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் முயற்சியை எல்லா நாடுகளை சேர்ந்த பெருநகரங்களில் இருக்கிற நிர்வாக அமைப்புகள் முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா chennai எடுத்துக்கலாம். இது மாதிரி நிறைய நகரங்கள் இருக்கு, பெருநகரங்கள். நம்ம chennai யை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம chennai கார்பரேஷன், இவங்க தான் இதுக்கு பொறுப்பானவங்களா கருதப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. chennai க்கான அந்த பிளான் இருக்கு பார்த்தீங்களா, பருவநிலை மாற்றம் சார்ந்து, இதை CCAP அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது chennai கிளைமேட் ஆக்ஷன் பிளான் அப்படின்றது. ஸோ நாம இந்த பருவநிலை மாற்றத்தை எதிர்த்து திறம்பட போரிட என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்கு அதை ஃபுல்லா வகைப்படுத்துறதா இது. chennai காலநிலை மாற்ற செயல் திட்ட வரைவு அறிக்கை தயார் பண்ணப்பட்டுச்சுங்க. இது ஒரு டிராஃப்ட், ஓகேவா, ஃபைனலி நினைச்சுக்காதீங்க. அக்டோபர் 2005 தொடங்கப்பட்ட C40 இந்த அமைப்பினூடாவும் அர்பன் மேனேஜ்மெண்ட் சென்டர் இந்த அமைப்பினூடாவும் சேர்ந்துக்கிட்டு chennai மாநகராட்சியோட முழு முதல் உதவியோடு இந்த வரைவு அறிக்கை அப்படின்றது தாக்கல் பண்ணப்பட்டு இப்ப வெளியிடப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையில தான் chennai சார்ந்து பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க, நம்மளை மலைக்க வைக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு டேட்டாவா பார்க்கலாம். இது ஆக்சுவலாக ஒரு பெரிய PDF ஃபார்மெட்ல வெளியிட்டிருக்காங்க. ஆங்கிலத்தில் தான் இருக்கு ஆப்வியஸா, தமிழ்ல வெளியாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க மாநகராட்சியிலேருந்து. பார்க்கலாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெள்ள பாதிப்புகள் அண்ட் கடல் நீர்மட்ட உயர்வால chennai க்கு அபாயம் இருக்கிறதா ஒரு பெரிய எச்சரிக்கையை முன் வச்சுட்டு தான் அந்த குறிப்பிட்ட அறிக்கையை அப்படியே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள 7 சென்டிமீட்டர் அளவுக்கு கடல் நீர் மட்டம் உயரும்னு சொல்றாங்க. 7 சென்டிமீட்டர், இது ஏதோ சாதாரணமாக தெரியலாம். ஆனால் நம்ம chennai யை ஒட்டி இருக்க கடல் பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் ஒரே நேரத்தில் உயருதுன்னா என்ன ஆகும் நினச்சி பார்க்க முடியுது? அப்போ அந்த ஒரு பிரச்சனை நம்மளுக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பல வருஷங்கள் கழிச்சுலாம் கிடையாது, அடுத்த 5 வருஷத்துல, it means 2027க்குள்ள இது சாத்தியம். 100 மீட்டர் கடற்கரை பகுதிகள் கடல்ல மூழ்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னும் உங்களுக்கு கரெக்டாக சொல்லணும்னா, நம்ம மெரினா பீச்சுக்கு போனீங்கன்னா கடை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கடற்கரை ஓரமாக அந்த கடைகள் வரைக்கும் தண்ணி வந்தால் எப்படி இருக்கும்? இங்கே அதை தான் மெஷர் பண்ணுறாங்க. 10 லட்சம் பேர் பாதிக்கும் அபாயம் ஏற்படுறதா சொல்றாங்க இந்த அறிக்கையில. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள வெள்ளங்களால chennai யில 29.1 நிலப்பகுதிகள் பாதிக்கப்படக்கூடும்னு சொல்றாங்க. மொத்தமே 100% இந்த 29.1 எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எவ்வளவு பிரம்மாண்ட நிலப்பரப்பு வரும் பாருங்க. அது வரைக்கும் வெள்ள பாதிப்பு இருந்துச்சுன்னா நம்மளால தாங்க முடியுமா? வட chennai அனல் மின் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஆபத்து ஏற்படும் சூழல் இருக்கிறதா அந்த ரிப்போர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. அண்ட் கடல் நீர் மட்டம் இப்படியே உயர்றதுனால இந்த 5 வருஷத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் வரும்ன்ற மாதிரி சொல்றாங்க பார்த்தீங்களா. இது அப்படியே கடல் நீர் மட்டம் உயர்ந்துட்டே இருந்துச்சுன்னா நிறைய விஷயங்கள் பாதிப்படையும். நமக்கு ரொம்ப பரிச்சயமான விஷயங்களே பாதிப்படையும். அந்த இடமே தண்ணியில மூழ்குவதற்கு வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். அப்பேற்பட்ட ஆபத்துகள் எங்கெங்க இருக்குன்னா, எம்டிசி பேருந்து நிறுத்தகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் கிட்டத்தட்ட 28 பஸ் ஸ்டாண்ட் நீரால சூழப்படும். புறநகர் ரயில் நிலையங்கள் 4, மெட்ரோ ரயில் நிலையங்கள் 18, ஸ்மார்ட் பைக் ஸ்டேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா அது ஒரு 3, மின் உற்பத்தி நிலையங்கள் 2. இது எல்லாமே இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுன்றாங்க. இதோடு நிக்கலங்க லிஸ்ட்டு. சுகாதார மையங்கள், மருத்துவமனைகள் இதுக்குள்ள வந்துடும் 12, நிவாரண மையங்கள் 18, தற்காலிக தங்குமிடங்கள் 3, அரசு பள்ளிக்கூடங்கள் 14, சமூக நலக்கூடங்கள் இந்த கம்யூனிட்டி ஹால்ஸ்லாம் இருக்கும் பாருங்க அது 15, தீயணைப்பு நிலையங்கள் 5, காவல் நிலையங்கள் 3. எல்லாமே தண்ணியில் மிதக்குதுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? நாம் இப்போவே இதுக்கான ஆக்ஷன்ஸை எடுக்க தவறிட்டோம். நம்ம நிலப்பரப்பை நாமளே அழிச்சிட்டு நீரை உள்ள விடுறோன்னு அர்த்தம். இந்த ரிப்போர்ட் சொல்றது அதை தான் லிட்ரலா. 100 வருஷங்கள்ல, அடுத்த 100 வருஷங்கள்ல 56.5% நிலப்பகுதி பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. நிலப்பகுதி பாதிக்குது, நிலப்பகுதி பாதிக்குதுன்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை, நிலத்துக்குள்ள நீர் பூந்துச்சுன்னா அது நீர்நிலையா மாறிடும். நிலப்பகுதி நம்ம சொல்ல போறதில்லை அதுக்கப்புறம். ஏன்னா பல நகரங்கள் இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் நீர் சூழ்ந்துதான் இப்ப கடலா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி அடுத்த 100 வருஷத்துல chennai கடல்னு பேர் வந்தா என்ன பண்ணுவீங்க? நம்ம நிலப்பகுதிகள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு தண்ணி வந்து நின்றுச்சுன்னா இந்த ஒரு பேனிக் சுச்சுவேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா தான் இவங்க ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அடுத்த 100 வருஷத்துக்குள்ளன்னு சொல்லிட்டு. 2100க்குள்ள chennai யோட 16% நிலப்பகுதிகள் நிரந்தரமா கடல்ல மூழ்குன்றாங்க. எவ்வளோ பெரிய ஷாக்கிங்கான ரிவியலேஷன் இது பார்த்தீங்களா? ஓகே, இந்த ஒரு குறிப்பிட்ட கிராஃபை பார்த்தா உங்களுக்கு ஒரு உண்மை புரியுங்க. இந்த கார்பன் எமிஷன் சொல்லுவாங்க, கார்பன் உமிழ்வுன்னு சொல்லுவோம்.
இந்த பருவநிலை மாற்றத்துக்கு இருக்க மிகப்பெரிய ஒரு தீனி என்ன தெரியுமா? புகை. எந்த அளவுக்கு புகையை நம்ம அதிகமாக வெளியிட்டு காற்றை மாசுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு ஹீட் வேவும் அதிகமாக கிரியேட் ஆகிட்டே இருக்கும். ஹீட் வேவ் கிரியேட் ஆச்சுன்னா வெப்பமயமாதல் தவிர்க்க முடியாத ஒன்று. வெப்பமயமாதலோட உச்சகட்டம் தான் பருவநிலை மாற்றம். எப்படி ஒன்னோட ஒன்று செயின் மாதிரி தொடர்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கார்பன் உமிழ்வு அப்படின்றது எந்த அளவாக இருக்க போகுது 2050 வருஷம் வரைக்கும் அப்படின்ட்டு இந்த குறிப்பிட்ட ரிப்போர்ட்ல கணிப்பை முன் வச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாம இப்போ இருக்கிறது 2022. ஸோ இது வரைக்கும் இந்த அளவாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போக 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 2041 வருஷத்துக்கு அப்புறம் இது சரியணும். It means முழுக்க முழுக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நம்ம மாறணும். மாறிடுவோமா? கஷ்டம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி வந்தால் நம்மளுக்கு பிரச்சனை குறைச்சி போன்னு அர்த்தம். ஆனால் இப்போ ரியாலிட்டி என்ன தெரியுமா? இந்த மேலே ஒரு பெரிய லைன் போது பாருங்க, இந்த கார்பன் எமிஷன் சார்ந்த ஒரு லைனு, இதை பேஸ் லைன் ஃபோர்காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் இதுக்கு வரல. எவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்களா? இதில் நாம மேலே போகாமல் கீழே வந்துட்டாலே போதும். லிட்ரலாக பருவநிலை மாற்றத்தை தவிர்க்கிற போராட்டத்தில் நம்ம பாதி கணத்தை தாண்டினதா அர்த்தம். ஆனால் இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புறீங்களா? நான் ஓப்பனாக சொல்றதா இருந்தால் வாய்ப்பே இல்லை. 100% எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ன்றது எப்போ சாத்தியமாகுதோ அப்பதான் இதுல பாதி கனவே சாத்தியமாகும். பார்க்கலாம். chennai வாசிகளை யோசிக்க வச்சிருக்க அந்த ரிப்போர்ட்ல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு அதை பத்தின ஃபுல் சினாப்சிஸும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியா ரெண்டு முக்கியமான ரிப்போர்ட்ஸை பத்தி இப்போ பேச விரும்புறாங்க. ஏன்னா அந்த ரெண்டு ரிப்போர்ட்ஸுமே இப்போ வெளியா இருக்க ரிப்போர்ட்டோட ஒத்து போகுது. கடந்த 2021 வருஷம் ஆகஸ்ட் மாதம் மனுஷ குலத்திற்கு ரெட் அலர்ட் விடுத்துச்சு ஐக்கிய நாடுகள் சபை, எங்க UNA விடுத்துச்சு. பருவநிலை மாற்றம் பத்தி கிட்டத்தட்ட 234 விஞ்ஞானிகள் சேர்ந்த ஒரு அமைப்பு 3000 பக்க அறிக்கையை தாக்கல் பண்ணாங்க. இந்த அறிக்கையில சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பேச வச்சுதான் மனுஷ குலத்துக்கே ரெட் அலர்ட்டை விடுத்துச்சு ஐநா. அதுல முக்கியமாக என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? 2030 வருஷத்துக்குள்ள புவி வெப்பநிலை அப்படின்றது 1.5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரும்னு சொல்லியிருக்காங்க. chennai யில மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுக்க இந்த அளவு உயரும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் 3 வருஷங்களுக்கு ஒரு முறை அனல் காற்று வீசும்னு சொல்றாங்க உலகளாவிய அளவுல. ஒரு டவுட் வரலாம், ஏன்பா 3 வருஷத்துக்கு ஒரு இடத்துல வீச போகுது, நாம ஏன் பயப்படணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா 10 வருஷங்களுக்கு ஒரு முறை தான் அனல் காற்றுன்றது உலகளாவிய அளவுக்கு வீசுறதை பார்த்துருக்கோம். ஆனா அந்த 10ன்றது இனிமே இல்லாம 3 வருஷத்துக்கே ஒரு வாட்டி உனக்கு அனல் காற்று வீசும், அந்த அளவுக்கு ஏர் ஹீட்டா இருக்கும் அப்படின்னா இதை நினைச்சு சந்தோஷமா படணும், நாம தான் துக்கப்படணும். இந்த நிலைமை நீடிச்சுட்டே போச்சுன்னா நாம இறந்த பிற்பாடு நம்மளுக்கு துக்க அனுசரிப்பு நாளுன்னு ஒன்று நடக்கும். அதை நடத்துறதுக்கு ஆளுங்க இருப்பாங்களா ஆரோக்கியமானு கேட்டீங்கன்னா அதுவே கஷ்டம் தான். ஏன்னா பூமின்னு ஒன்று இருந்தால் ஆளுங்க இருக்கிறதுக்கு. ஏன்பா அரைச்சொல்லா சொல்றேன்னு சொல்லி என்ன நிந்திக்காதீங்க, ப்ராக்டிக்கல் உண்மை இதுதான். ஓகே, இன்னொரு ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா அதே 2021 வருஷம் அதே ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்பட்டுச்சு. இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டது NASA. 2100 வருஷத்துக்குள்ள 12 இந்திய கடலோர நகரங்கள் கடல்ல மூழ்கும்னு சொன்னாங்க. 12 இந்திய கடலோர நகரங்கள். நம்ம chennai வராமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? மெயினே நம்ம chennai தான்.
மும்பை, மங்களூரு, கொச்சி, விசாகப்பட்டினம், chennai, தூத்துக்குடி வரைக்கும் போகுது. இவ்வளோ பகுதிகள் முக்கியமான பகுதிகள் கடலில் மூழ்க வாய்ப்பு இருக்கிறதா 2100க்குள்ள. இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில பகுதிகளும் இந்த பட்டியலில் இருக்குது. அதை சொல்லி எதுக்கு உங்களை திரும்ப பயன்படுத்தணும்? இதில் chennai யில் ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டீங்கன்னா வட chennai பகுதிங்க, அங்கே பேராபத்து இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருந்துச்சு. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த எண்ணூர், மீஞ்சூர் பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே. தமிழகத்தில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக எடுத்துக்கிட்டோம்னாக்கா சிதம்பரம், மகாபலிபுரம், கல்பாக்கம், மரக்காணம், சூனாம்பேடு, திருப்போரூர் இந்த பகுதிகளிலையும் பாதிப்புகள் பெரிய அளவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, ஆக்சுவலாக அந்த chennai கார்பரேஷன் சார்ந்து அந்த ரிப்போர்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இதை சார்ந்த ஆரோக்கியமான விவாதம் இப்போ சோஷியல் மீடியா முழுக்கவே வலம் வந்துகிட்டு இருக்கு. அதை பார்க்க சந்தோஷமா இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை விவாதிக்கிறதை விட்டுட்டு இது போல ஆக்கப்பூர்வமான விஷயம் சார்ந்து விவாதிச்சா மனுஷ குலத்துக்கே நல்லது. ஒரு குறிப்பிட்ட சாமானியனுக்கோ ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கோ மட்டும் நல்லது இல்லை, மனுஷ குலத்துக்கே நல்லது. ஸோ இதை விவாதிப்போம், இதை விட்டு எதுக்கு மற்றதெல்லாம் நாம. ஓகே, இந்த நேரத்தில் மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த டிராஃப்டை வெளியிட்டிருக்காங்களே, இந்த குறிப்பிட்ட ரிப்போர்ட் இவ்வளோ ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்த பாருங்க. அந்த ரிப்போர்ட் சார்ந்து மக்கள் உங்களுக்கு ஏதாவது கருத்து தெரிவிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா வர்ற அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குங்க. இதுக்காக தனியாக போர்ட்டலும் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதில் நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் முடிவு எடுக்கிறப்ப அதையும் கருத்தில் சேர்த்துப்பாங்க. ஸோ நாம மனுஷ குலத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டா இதுவும் சுயநலம் தான். நமக்கு அப்புறம் நம்ம சந்ததி வரும் பார்த்தீங்களா, அந்த சந்ததி தண்ணியில் வாழாமல் தரையில் வாழணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னாக்கா உங்கள் மனசில் இருக்க கருத்துக்களை தெரிவிங்க. ஏன்னா இது டிராஃப்ட் தான், இன்னும் இது இறுதி வடிவம் பெறலை. ஓகே, ஸோ அதுக்கான நாள் அக்டோபர் 26. சார் ரைட்டு. இந்த நேரத்தில் நம்மளால் பண்ண முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்க ப்ளீஸ். இந்த பருவநிலை மாற்றத்தை எப்படிப்பா கட்டுப்படுத்தணும் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஏன்னா நானும் ஆரம்பத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்சுன்னு. அதை எப்படி கட்டுப்படுத்தணும்னு சொன்னது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். சொல்கிறேன், ஒரு தொகுப்பின் வாயிலாவே சொல்கிறேன். இந்த தொகுப்பை முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா இதை நம்மளால் பண்ண முடியுமே, நாமளும் நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பை செலுத்த முடியுமே அப்படின்ற தாட் உங்களுக்கே வரும். அந்த தொகுப்பை முழுசாக பாருங்க. பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஒவ்வொரு தனி மனுஷனும் என்ன பண்ணணும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறீங்களே, உங்களை போல ஆட்களுக்கு தான் இந்த புரிதல் கொடுக்க போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 9 விஷயங்களை சொல்கிறேன். உங்கள் வாழ்நாளில் முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனும் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு பிறகு வருவாங்களா அடுத்த தலைமுறையினர், அவங்க இந்த பூமியில் ஒழுங்காக வாழ முடியும். அதுக்காக இந்த 9 ஸ்டெப்பையும் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துறதுல நீங்கள் செய்ய வேண்டிய மொதல் விஷயம், இதை பற்றி முதல்ல வாய் திறந்து பேசுங்க. இந்த நடிகர் அவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அந்த நடிகர் இவ்வளோ சம்பாதிக்கிறாரு, என் தலைவர் படம் அத்தோட ரிலீஸ் ஆக போகுது, வேற லெவலில் தேட்டரில் நான் அலப்பறை பண்ண போகிறேன், அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல. இதனால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? குறிப்பிட்ட நடிகருக்கும் அந்த படக்குழுக்கும் பிரயோஜனம், அவ்வளோதான். இப்படி ஒரு சினிமா பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்களா, இதில் 1% இந்த பருவநிலை மாற்றத்தை பற்றி பேசுங்க. மக்களுக்கு விழிப்புணர்வை நீங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முதல்ல விழிப்புணர்வை கொடுங்க. அப்போ தான் அந்த குறிப்பிட்ட சொசைட்டி பெருசாக வளமாக மாறும். இயற்கை சூழல் சார்ந்த அறிவு ஆரம்பத்திலிருந்தே கிடைக்கும்.
இந்த ஒரு விஷயத்தை முதல்ல பண்ணினாலே போதும், பருவநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்துகிற முயற்சி இருக்குல்ல, அதில் நம்ம பாதி ஜெயிச்சோன்னு அர்த்தம். ரெண்டாவது, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இருக்குல்ல, இதுக்கு மனுஷகுலம் மாறுறது நல்லது. இந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி ஆற்றலை பெறதா இருக்கட்டும், நீர், காற்று இதுலேருந்து ஆற்றலை பெறதா இருக்கட்டும், இதில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறது நல்லது. மூணாவது, நாம் உச்சகட்ட நிலையில ஒரு பொருளை சூடுபடுத்துறதா இருக்கட்டும், இல்லைனா உச்சகட்ட நிலையில ஒரு பொருளை குளிர்விக்கிறதா இருக்கட்டும், அதை பண்ண வேண்டாம். நாலாவது, இந்த புகையை வெளியிடுற வாகனங்கள் இருக்குல்லங்க, இதோட பயன்பாடை தவிர்க்கிறது அவ்வளோ நல்ல விஷயம் இந்த உலக வெப்பமயமாதல முற்று முழுதாக காலி பண்ணுறதுக்கு. ஆனால் இது எத்தனை பேரால செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? புகை வெளியிடாத வாகனம் வரதா இருந்தால் அதுக்கு என்ன 20 வருஷம் தேவைப்படும் போல இருக்குது, முழுக்க முழுக்க மக்களால் பயன்பாடு கொண்டு வரதுக்கு. அது வரைக்கும் பாசிபிள் இல்லை அப்படின்னாலும் முடிஞ்ச அளவுக்கு இது போல் புகை வெளியிடும் வாகன பயன்பாட்டை நம்ம தவிர்க்க ட்ரை பண்ணலாம். ஐந்தாவது, சிக்கனமான மின்சார உபயோகம். வீட்டில் முடிஞ்ச அளவு இதை பண்ணி பாருங்களேன். வீட்டில் ஆள் இல்லாதப்போ ஃபேனை போட்டு விடுறது, லைட்டை போட்டு விடுறது, இதெல்லாம் காலி பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக மின்சாரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவு ஒரு பொருளை பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்களோ தொடர்ந்து அந்த பொருளுக்கான தேவையோ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பொருளை தயாரிப்பதற்கு தனியாக பின்னாடி ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும். அது உலக வெப்பமயமாதலுக்கு அடிக்கொடுதலாக இருக்கும். புரியுதாங்க? நீங்கள் இங்கே உங்கள் பயன்பாட்டுக்கு சின்னதாக ஒரு விஷயம் நினச்சி பண்ணுவீங்க, அது அப்படியே செயின் ரியாக்ஷன் மாதிரி வேற வேற வேறன்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மின்சாரத்தை ரொம்ப சிக்கனமாக பயன்படுத்துங்க. இந்த லைட் பல்புலாம் இருக்குல்ல, அதுக்கு பதில் எல்இடி இருக்கு பாருங்க, அதை பயன்படுத்துங்க. ஆறாவது, இந்த விஷயத்த சொல்கிறப்ப எனக்கு மறைந்த விவேக் அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வராங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு மரத்தையாவது நட்டுட்டு போங்க. ஏழாவது விஷயம், நீங்கள் வீட்டுக்காக நிறைய பொருட்களை வாங்குவீங்க. இந்த வீட்டு சாதன பொருட்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களுக்கு பின்னாடி எனர்ஜி ஸ்டார் லேபிள் அப்படின்ற லேபிள் ஒன்று ஒட்டியிருப்பாங்க. அதை பாருங்க. உங்களோட இயற்கை சூழலுக்கு எந்த அளவு இந்த பொருளால் பங்கம் ஏற்படலாம், ஏற்படாமல் இருக்கலாம், இது சம்மந்தமான ரேட்டிங் இதில் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணிட்டு ஒவ்வொரு பொருளையும் எடுக்கிறது நல்லது. எட்டாவது விஷயம் பொதுவானது தான். நீரை முடிஞ்ச அளவுக்கு சேமியுங்க, உணவை வீணாக்காதீங்க. இந்த பட்டியலை இறுதியான ஒன்பதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்கள் இருக்குல்ல, அதனால் உருவான பொருட்கள், அதை அதிகமாக பயன்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பொருளை பயன்படுத்தி தூக்கி போட்டு இன்னொரு புதிய பொருளை வாங்குவீங்க. இதே போல் ஒவ்வொருத்தரும் புதிய புதிய பொருட்களை தேடி போயிட்டே இருந்தாங்கன்னா அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தனியாக நிறைய தொழிற்சாலைகள் இயங்க வேண்டியது இருக்கும். அங்கேருந்து வெளிப்படுற வெப்பங்கள் வேற மாதிரி இருக்கும் ஒன்று ஒன்றும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி ரீசைக்கிள் பண்ணப்பட்ட பொருட்களை நம்ம பயன்படுத்தினாலே போதும், புது புது பொருட்களுக்கான தயாரிப்பு விஷயம் இருக்குல்ல, அது குறைக்கப்படும். இது ஆட்டோமேட்டிக்காக உலக வெப்பமயமாதலில் ஒரு சின்ன இம்பாக்டை ஏற்படுத்தும்.
மக்களே, ஊடகங்களோட பிரதான வேலை மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துறது. வரப்போகிற ஆபத்து சார்ந்து இப்போவே பேசுறது பேசிட்டேன், என் வேலையை பண்ணிட்டேன், உங்கள் வேலையை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.